கடந்த 30 வருடங்களில் சவுத் கொரியாவில் ஏற்பட்ட கொடூரமான விமான விபத்து 179 பேர் பலியானார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் Bangkok இல் இருந்து 181 பயணிகளுடன் புறப்பட்டு South Korea Muan airport ஐ நோக்கி வந்த Jeju விமானம் சில பறவைகள் மோதி ஒரு இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அதன் லேண்டிங் கியர் செயலிழந்த நிலையில் தட்டு தடுமாறி தரையிறங்கிய வேளையில் அந்த விமான பாதையின் இறுதியில் இருக்கும் தடுப்புச் சுவரில் மோதிய வேளையிலேயே இந்த பாரிய வெடிப்புச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த குறித்த விமான விபத்தில் விமான பணியாளர்கள் இருவரை தவிர மற்றைய 179 பேரும் அகால மரணமடைந்துள்ளார்கள். ஸ்கை ஊடகத்துக்கு பேட்டி அளித்த ஏவியேஷன் நிபுணத்துவம் வாய்ந்த ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த விமான பாதை மிகவும் கட்டையானதாக இருந்த அதேவேளை மற்றைய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய விமான நிலையங்களிலிருந்து இது வேறுபட்டதாகவும், அங்கே அதன் இறுதியில் கட்டப்பட்டிருந்த கான்கிரீட் சுவரில் அது மோத நேர்ந்தமையே இந்த பாரிய வெடிப்பு சம்பவத்துக்கும் இத்தனை உயிர்கள் பலியாகவும் காரணமாக இருந்திருக்கலாம் என்று கருத்து தெரிவித்தார். இப்படி அந்த சுவரில் மோதாமல் இருந்திருந்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்றும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். மரணித்தவர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபத்தை உலகெங்கிலும் வாழும் மக்கள் தெரிவித்து வருகின்ற நிலையில், மனிதனின் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் அவனுக்கே ஆபத்தானதுதான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. பாதுகாப்பானது என்று மக்கள் கருதும் ஒரு இயந்திரமோ விமானமோ அல்லது வாகனமோ எதுவும் போகும் உயிர்களை ஒருபோதும் தடுத்துவிட முடியாது. இப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்து நம் அனைவரையும் வல்ல இறைவன்தான் பாதுகாக்க போதுமானவன்.